Welcome to SAIS Academy. நான் உங்களின் சயின்ஸ் சரவணன். மாணவர்களே, நம்முடைய 9ஆம் வகுப்பில் வெப்பம் அப்படின்ற டாப்பிக்கில் ரெண்டு பார்ட்டில் பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th வெப்ப இயற்பியல் அப்படின்ற ஒரு மூணாவது பாடத்தை பார்க்க இருக்கிறோம். வெப்ப இயற்பியல் அப்படின்னா ஆங்கிலத்தில் தெர்மல் ஃபிசிக்ஸ். சார், அங்கே பார்த்ததுக்கு இங்கே பார்த்ததுக்கு வித்தியாசம் இருக்குது அப்படின்னா ஒரு சிலது சேமாக தான் இருக்கும், 9th பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலது டிஃப்ரென்ஸும் இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ தெர்மல் ஃபிசிக்ஸ் அப்படின்ற பாடத்தை இந்த பார்ட்டில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்த அதே விஷயந்தான் இங்கேயும். 9th என்ன பார்த்தோம்? வெப்பநிலை என்பது, அதாவது டெம்பரேச்சர் அப்படின்றது ஒரு மெஷர்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம். அதே தான் இங்கேயும் இருக்கும். அதாவது ஒரு பொருளுடைய வெப்பநிலை, அதாவது அதிகபட்ச வெப்பநிலையவோ அல்லது குளிர்ச்சி நிலையவோ, இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று மெஷர் பண்ணுறது தான். ஒரு பொருள் அப்படின்னா ஒன்று கண்டிப்பாக ஹாட்டாக இருக்கும் அல்லது கோல்டாக இருக்கும். அதை ஒரு மெஷர்மெண்ட்டை சொல்கிறதுக்கு பேர் தான் வெப்பநிலை. இதுக்கு பேர் டெம்பரேச்சர். இதோட எஸ்ஐ அலகு என்னென்னு பார்த்தீங்கன்னா கெல்வின் அப்படின்றத 9th பார்த்தோம். அதே விஷயம் தான் இங்கேயும் இருக்குது, சரிங்களா? அப்போ இது ரிப்பீட்டட் தான், சும்மா ஜஸ்ட் ஒரு ரீட் பண்ணிக்கலாம், ரிமைண்ட் பண்ணி வரேன் போதும். ஸோ இந்த கெல்வினை தவிர்த்து, எஸ்ஐ அலகை தவிர்த்து வேறு சில யூனிட்ஸ்லாம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபாரன்ஹீட், செல்சியஸ். இதையும் 9th பார்த்தோம். அதே மாதிரி செல்சியஸ் எப்படி ஃபாரன்ஹீட்டாக மாற்றுறது, கெல்வினை எப்படி வந்து ஃபாரன்ஹீட்டாக மாற்றுறது, இது எல்லாமே அந்த கணக்கு எல்லாமே 9th பார்த்துட்டோம். அந்த கணக்கில் இங்கே பார்த்து டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே, மீதி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ 9th நடத்துகிறப்ப சொல்லிகிட்டு இருந்தேன், அதாவது கெல்வினை செல்சியஸை மாற்றுறதுக்கு இந்த ஃபார்முலா பயன்படுத்துங்க அப்படின்னு. இது 10th இருக்குன்னு ஆல்ரெடி நான் ரிமைண்ட் பண்ணியிருந்தேன். அந்த ஃபார்முலா இதுதான், K is equal to C plus 273. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரன்ஹீட்டும் செல்சியஸ்க்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலாவை 9th இருக்க ஃபார்முலா எடுத்துக்கங்க, அதுதான் ஈஸின்னு சொன்னேன். இதை விட நீங்கள் அதில் இருக்கிறத எடுத்துக்கங்க, அது ஈஸி. கெல்வின் செல்சியஸ் மாற்றுறதுக்கு இதுவும், ஃபாரன்ஹீட் செல்சியஸ் மாற்றுறதுக்கு அதையும் பயன்படுத்துங்க, ஈஸியாக இருக்கும். ரைட்டுங்களா? ஓகே. ஒருவேளை யாராவது நான் 9th நடத்தின அந்த வெப்பவியல் பாடத்தில் Part-1 Part-2 video பார்க்கல அப்படின்னா தயவுசெய்து பார்த்துட்டு வாங்க. டேரெக்டாக 10th வந்தீங்கன்னா இந்த ஆரம்பத்தில் இருக்க ரெண்டு பேஜ் புரியாது, ரைட்டுங்களா? ஓகே. இப்போ இங்கே நம்ம நியூவாக பார்க்கக்கூடிய டேர்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெப்ப சமநிலை, தெர்மல் ஈக்லிபிரியம். தெர்மல் ஈக்லிபிரியம்னா என்னது, இது நம்ம அப்புறம் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டு பாத்திரத்தில் சூடான தண்ணி இருக்குது. ரெண்டு பாத்திரத்தில் சூடான தண்ணி இருக்குது. ஒரு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா 50 டிகிரி செல்சியஸ். இன்னொரு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா 30 டிகிரி செல்சியஸ். இப்போ இந்த ரெண்டு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியையும் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றுறீங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கும்?
சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இங்கே 50 இங்கே 30 கூட்டி 80 சார் அப்படின்வாங்க. இன்னும் சில அதிமேதாதிவிகள் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, 50 30 கழிச்சு 20 சார் அப்படின்வாங்க. ஆனால் சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 டிகிரி செல்சியஸ். எப்படி அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா இது 50 டிகிரி செல்சியஸ், இது அதிக உயர்ந்த வெப்பநிலை, இது பார்த்தீங்கன்னா கம்மியான வெப்பநிலை. எப்போ அதிக வெப்பநிலை ஒரு பொருள் இருக்குது, கம்மியான வெப்பநிலை பொருள், இப்படி ரெண்டு பொருள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஹை டெம்பரேச்சர் ரீஜியன்லேருந்து லோ டெம்பரேச்சர் ரீஜியனுக்கு வெப்பமானது கடத்தப்படும். எப்போ வரைக்கும் கடத்தப்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஈக்குவல் ஆகிற வரைக்கும். எப்போ சார் ஈக்குவல் ஆகும்? இங்கே இருக்க 50லேருந்து 10 இங்கே கொடுத்து பாருங்கள், 10 போயிடுச்சு அப்படின்னா இதுவும் 40 ஆயிரும், இதுவும் 40 ஆயிரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இருக்கக்கூடிய 50ஐயும் ரெண்டாவது இருக்க 30ஐயும் கூட்டிட்டு ரெண்டாவது டிவைட் பண்ணால் போதும். பாருங்கள், கூட்டி டிவைட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக 80/2 40 வரும். பொதுவாக தெர்மல் ஈக்விலிபிரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பொருளுடைய டெம்பரேச்சரையும் ஆட் பண்ணி ப்ளஸ் மைனஸாக இருந்தாலும் ஆட் பண்ணி ரெண்டாவது டிவைட் பண்ணுங்கள், அதுதான் தெர்மல் ஈக்விலிபிரியம், வெப்ப சமநிலை. புரியுதுங்களா? ஓகே, இதைத்தான் இங்கே சொல்லியிருக்காங்க. வெப்ப சமநிலை என்பது இதுதான். இங்கே பாருங்கள், ஹாட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரீஜியன் இருக்குது, அதே மாதிரி கோல்டாக இருக்கக்கூடிய ஒரு ரீஜியன் இருக்குது. இப்போ எங்கேருந்து எங்கே டெம்பரேச்சர் கடத்தப்படும்னா, வெப்பமான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளுக்கு வெப்பம் கடத்தப்படும். புரியுதுங்களா? இதைத்தான் உள்ளே சொல்லியிருக்காங்க. உள்ளே ரீட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே புரியும். ஓகே, தெர்மல் ஈக்குலிபிரியத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்க இருக்கிற டேர்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தெர்மல் எனர்ஜி, வெப்ப ஆற்றல். வெப்ப ஆற்றல் என்பதை பற்றியும் நம்ம 9th discuss பண்ணியிருக்கோம். என்ன சார் அப்படின்னா, வெப்பம் வெப்பநிலை இந்த ரெண்டு டேர்மும் ஒன்றா வேறு வேறையான்னு கேட்டேன், நினைவு இருக்கா? Heat and temperature both terms are same or not அப்படின்னு கேட்டிருந்தேன். சேமான சேமில் ரெண்டு வேறு வேறு. வெப்பம் என்பது ஒரு வகையான ஆற்றல், வெப்பநிலை என்பது ஒரு வகையான அளவீடு அப்படின்னு பார்த்தோம். ஸோ வெப்பம் என்பது ஒரு வகையான ஆற்றல், அதுதான் இது வெப்ப ஆற்றல். ரொம்ப சிம்பிளாக வெப்ப ஆற்றல், அதான் தெர்மல் எனர்ஜி அப்படின்றாங்க. வெப்பம் என்பது ஒரு வகை ஆற்றல். இதற்கான எஸ்ஐ அலகு அங்கேயே சொன்னேன், மறந்துருந்தால் பரவாயில்ல, இப்போ மைண்டில் வச்சுங்க. வெப்பத்தினுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெப்ப ஆற்றலின் எஸ்ஐ அலகு ஜூல். ஷார்ட்டாக இது ஜேன்னு எழுதுவாங்க. ரைட்டுங்களா? ஓகே, இந்த வெப்பமானது எப்படி கடத்தப்படுது அப்படின்றத பற்றியும் நம்ம 9th பார்த்தோம். மொத்தம் 3 விஷயம் பார்த்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வெப்ப கடத்தல் கண்டக்ஷன், இன்னொன்று வெப்ப சலனம் கன்விக்ஷன், இன்னொன்று வெப்ப கதிர்வீசல். ஸோ இதை நம்ம அங்கேயே பார்த்தோம் இல்லையா? அதனால் அதை இங்கே நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களும் கொடுக்கல, பட் ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணி விடுறேன். Conduction, convection, third one radiation.
ஸோ கண்டக்ஷன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை டெம்பரேச்சர் ரீஜியன்லேருந்து லோ டெம்பரேச்சர் ரீஜியனுக்கு, அதாவது அதிக வெப்பநிலை உள்ள பொருளிலிருந்து குறைந்த வெப்பநிலை பொருளுக்கு, குறைந்த வெப்பநிலை பகுதிக்கு மூலக்கூறுகளின் இயக்கம் இன்றி, மூலக்கூறின் இயக்கமின்றி கடத்தப்பட்டால் அது கண்டக்ஷன், வெப்ப கடத்துதல். மூலக்கூறுகளின் இயக்கத்துடன் கடத்தப்பட்டால் அது conduction with movement of molecules, அதாவது மாலிகூல்ஸ் மூவ்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் கன்விக்ஷன். எந்த ஒரு மீடியம் தேவையில்லாமலேயே வெப்பமானது கடத்தப்பட்டால் அதுக்கு பேர் ரேடியேஷன். இந்த மாதிரி மூணு விஷயம் பார்த்தோம். யாராவது நைன்த் வீடியோ பார்க்க போனால் பார்த்துட்டு வந்துருங்க. அதில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், இங்கே ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணியிருக்கேன். ரைட்டுங்களா? ஓகே. அடுத்து வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து இந்த வெப்ப ஆற்றலுக்கு வெப்ப ஆற்றலுடைய சிறப்பு அம்சங்கள் ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த 3 பாயிண்ட் நல்லா பார்த்து வைங்க. இதில் மிக முக்கியமான ரீசனிங் கொஸ்டின் இதில் இருக்குது. என்ன சார் இருக்குது அப்படின்னா, முதல் பாயிண்ட் ரீட் பண்ணுறேன், கவனிங்க. வெப்பம் எப்போதும் வெப்பநிலை அதிகமாக உள்ள பொருளிலிருந்து வெப்பநிலை குறைவாக உள்ள பொருளுக்கு பரவும். இதை நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க. எஸ், உண்மைதான். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எது? Heat always flows from a system at high temperature to a system at lower temperature. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஓகே. ஆனால் அடுத்த விஷயம் பாருங்கள், மிக முக்கியமான விஷயம். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுதோ அல்லது குளிர்விக்கும் பொழுதோ பொருளின் நிறையில் எந்த மாற்றமும் ஏற்படுவதில்லை. The mass of a system is not altered when it is heated or cooled. இதெல்லாம் என்ன சார் கொஸ்டின்? அவங்கள ஒரு கொஸ்டின் கொடுப்பாங்க. எப்படின்னா, ஒரு 100 கிலோகிராம் நிறையுள்ள ஒரு இரும்பு குண்டினை வெப்பப்படுத்தும் பொழுது அதன் நிறையானது அதிகரிக்கும், குறையும், மாற்றம் ஏற்படாது, இவற்றில் எதுவும் இல்லை. இந்த மாதிரி 4 ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா அதோடைய நிறையில், அதோடைய மாசில் there is no change அப்படின்னு நமக்கு தெரியணும். புரியுதுங்களா? ஓகே. அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி எந்த ஒரு வெப்ப பரிமாற்றத்திலும் குளிர்ச்சியான பொருளினால் ஏற்கப்பட்ட வெப்பம் சூடான பொருளினால் இழக்கப்பட்ட வெப்பத்திற்கு சமம் அப்படின்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், ஒரு ஐஸ் கியூப் இங்கே இருக்குது. இது ஐஸ் கியூப்னு வச்சுக்கோங்க. இது ஹாட்டான ஒரு கியூப்னு வச்சுக்கோங்க. இப்போ இது 50 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு -10 டிகிரி செல்சியஸ்னு வச்சுக்கோங்க. இப்போ எது வந்து வெப்பத்தை இழக்கும்? ஹாட்டாக இருக்கக்கூடிய ஏரியா வந்து வெப்பத்தை இழக்கும். எது வெப்பத்தை ஏற்கும்? அந்த இழந்த வெப்பம் எங்கே போகும்னா இந்த ஐஸ் கியூபுக்கு போகும். அதனால் அந்த ஐஸ் கியூப் உருகிரும். புரியுதுங்களா? அதான் அவங்க சொல்கிறாங்க, ஏற்கப்பட்டதாய் நினைக்கும் வெப்பமும் இழக்கப்பட்டதாய் நினைக்கும் வெப்பமும் ரெண்டு ஒன்று தான். அதாவது இந்த பக்கம் எவ்வளோ இழக்குதோ அதே அளவுக்கு தான் இந்த பக்கம் ஏற்கும். சரிங்களா? எவ்வளோ லாஸ் ஆகுதோ அந்த பக்கம் அவ்வளோ ரிசீவ் ஆகும். இது தேர்ட் பாயிண்ட். ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் heat gained is equal to heat lost. இது ரொம்ப simple. Heat gained is equal to heat lost. அவ்வளோதான்ப்பா. ஏற்கப்பட்ட வெப்பம் is equal to இழக்கப்பட்ட வெப்பம்.
ஓகே, நம்ம அடுத்து பார்க்க இருக்கிறது வெப்ப ஆற்றலுடைய பிற அலகுகள். சரி, இது ஏற்கனவே பார்த்தோமா? இது ஏற்கனவே பார்க்கல. ஏற்கனவே பார்த்தது வெப்பநிலையின் சில அலகுகள் தான் பார்த்தோம். எது பார்த்தோம்? கெல்வின்னா எஸ்ஐ அலகு, செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட் என்பது மற்ற அலகுகள் அப்படின்னு பார்த்தோம். இது வெப்பநிலைக்கு பார்த்தோம், டெம்பரேச்சருக்கு தான் பார்த்தோம். பட் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது தெர்மல் எனர்ஜிக்கு இருக்கக்கூடிய யூனிட்ஸ். வெப்ப ஆற்றல், வெப்பத்தினுடைய மெத்த அலகுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலோரி, கிலோ கலோரி அப்படின்ற ரெண்டு அலகுகளை பயன்படுத்துவாங்க. ரெண்டு யூனிட்ஸை யூஸ் பண்ணுறோம். இதுக்கு என்ன சார் மீனிங் அப்படின்னா ரொம்ப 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 ஈஸி. எப்படின்னு பாருங்கள். இது புரிஞ்சிருச்சு அப்படின்னா இது ஈஸி. சார் எப்படியோ புரிய வைங்க சார், புரிய வைக்கிறேன் கவனிங்க. ஒரு பாத்திரத்தில் வாட்டர் எடுத்துக்கிறோம். எவ்வளோ சார் எடுத்துக்கிறோம்னா ஒரே 1 கிராம் எடுத்துக்கிறோம். நல்லா கவனிங்க, வெறுமனே ஒரே 1 கிராம் வாட்டர் எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு அந்த வாட்டரை உள்ள அந்த ஒரு கிராம்னு எவ்வளோப்பா, ஒரு ட்ராப்பில் 2 ட்ராப் தான் இருக்கும். இந்த தண்ணி என்ன பண்ணுறீங்க? ஹீட் பண்ணுறீங்க. ஹீட் பண்ண அந்த டெம்பரேச்சர் ரைஸ் ஆகுமா? கண்டிப்பாக ரைஸ் ஆகும். எவ்வளோ வரைக்கும் ரைஸ் பண்ணுமா? 1 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரைஸ் பண்ணுமா. அந்த 1 டிகிரி செல்சியஸ் ரைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எவ்வளவு வெப்பாற்றல் தெர்மல் எனர்ஜியை செலவழிக்கிறீங்களோ அதுக்கு பேர் ஒரு கலோரி. என்ன சொல்ல வராங்க புரியுதுங்களா? 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு 1 கலோரி என வரையறுக்கப்படுகிறது. இதுதான் சொல்கிறாங்க. எப்படி? 1 calorie is defines as the amount of heat energy required to raise the temperature of 1 gram of water through 1 degree Celsius. அடுத்து கிலோ கலோரி என்னன்னு பாருங்க. கிலோ கலோரினா ரொம்ப சிம்பிள். இது புரிஞ்சிருச்சு இல்லையா? இது புரிஞ்சால் இது ஈஸி. எப்படி சார்? இந்த இடத்துல கிராம்னு யூஸ் பண்ணுறீங்க, இங்கே கிலோகிராம் யூஸ் பண்ணுறீங்க, வேறு எதுவுமே சேஞ்ச் இல்லை. பாருங்களேன், வாட்சை பாருங்கள், அப்படியே தான் இருக்கும். 1 கிலோகிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படுகின்ற வெப்ப ஆற்றலின் அளவு 1 கிலோ கலோரி. அப்போ சேம் அதே தான். 1 kilo calorie is defines as the amount of heat energy required to raise the temperature of 1 kilogram of water through 1 degree Celsius. அப்போ ரெண்டு சேம் தானே? ஒன்று புரிஞ்சால் ஒன்று ஈஸி. ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க, ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினில் கேட்க சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ கலோரின்றது எப்படி நோட் பண்ணுவாங்கன்னா இப்படி நோட் பண்ணுவாங்க, சின்னு சொல்லுவாங்க. கிலோ கலோரினா கேசின்னு சொல்லுவாங்க. ரைட்டுங்களா? ஓகே. அடுத்தது வெப்ப ஆற்றலுடைய விளைவுகள். ஒரு பொருளை ஹீட் பண்ணால் என்ன நடக்கும்? ஸோ இது அங்கே பார்த்தோமே, எக்ஸ்பென்ஸ் நடக்கும்னு பார்த்தோமே. எஸ், எக்ஸ்பென்ஸ் நடக்கும். அது எப்படி நடக்கும்? ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். அது எப்படி சார்? மொத்தம் 3 விதத்தில் நடக்கும். ஒன்று நீள் வெப்ப விரிவு, இன்னொன்று பரப்பு வெப்ப விரிவு, இன்னொன்று பரும வெப்ப விரிவு. எக்ஸ்பென்ஸ்லேயே 3 டைப். என்னென்ன சொல்கிறாங்க? ஒன்று லீனியர் எக்ஸ்பென்ஷன், இன்னொன்று superficial expansion. Second one superficial expansion. Third one cubical expansion. இந்த மூணு வெப்ப விரிவை பற்றியும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அங்கே வெறுமனே எக்ஸ்பென்ஷன் என்னென்னு மட்டும் பார்த்தோம். இங்கே ஒவ்வொன்றும் பிரித்து பார்க்க போகிறோம். என்ன சார் நீள் வெப்ப விரிவு? இப்போ இந்த ரெண்டு படத்தை பாருங்களேன். நீள் வெப்ப விரிவுக்கு ஒரு ரெண்டு படத்தை பாருங்கள். இதோடைய நீளம் கம்மியாக இருக்குது, இது நீளம் கூட இருக்குது. கரெக்டுங்களா? இது ஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு அயன் ராட், ஒரு இரும்பு குச்சி, அதாவது ஒரு இரும்பு துண்டுன்னு வச்சுக்கோங்க. இது ஹீட் பண்ணதுக்கு அப்புறமா ஹீட் பண்ண கொஞ்சம் நீளம் கூடிருமா சார்னா நிச்சயமாக கூடிரும். இது நம்ம எங்கே பார்க்கலாம்னா கடப்பாறை புடமிடுறாங்க இல்லையா, அந்த பட்டறையில் பார்த்தீங்கன்னா, இரும்பு பட்டறையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹீட் பண்ணுறப்ப நல்லா பழுத்து இந்த நல்லா பழுத்து இருக்கும். அப்போ சம்பட்டி வச்சு அடித்த உடனே கரெக்டாக கொஞ்சம் லெங்க்த்து கூடிரும். இது நார்மலாக ஹீட் பண்ணாலே கூடும், சரிங்களா? அப்போ நார்மலாக இருந்த லெங்க்த்தை விட ஹீட் பண்ணதுனால இவ்வளோ லெங்க்த்து கூடியிருக்கு. இப்படி கூடுறதுக்கு பேர் தான் நீள் வெப்ப விரிவு. அதாவது நீளத்தில் ஏற்படுகின்ற மாற்றம் தான் நீள் வெப்ப விரிவு. அதாவது லெங்க்த்தில் ஏற்படக்கூடிய சேஞ்சுக்கு பேர் லீனியர் எக்ஸ்பென்ஷன். இதைத்தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க பாருங்களேன். ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்துதலின் பொழுது அப்பொருளின் நீளம் அதிகரிப்பதால் ஏற்படுகின்ற விரிவு நீள் வெப்ப விரிவு. ரொம்ப ஈஸியாக இருக்கே சார்? எஸ், ஈஸி தான். என்ன சொல்கிறாங்க? The expansion is said to be linear or longitudinal. லீனியருக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன பேர்? லீனியர், இன்னொன்று லாங்கிடியூஷனல். ரெண்டு ஒரே நேம் தான், லாங்கிடியூஷனல். சரிங்களா? ரெண்டு ஒரே நேம் தான். லீனியர்னு எக்ஸ்பென்ஷன் சொல்லுவாங்க அல்லது லாங்கிடியூஷனல் எக்ஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. ரெண்டு ஒன்று தான். அப்படின்னு என்ன சார்? தமிழ் ஆல்ரெடி மீனிங் சொல்லிட்டேன், ஆங்கிலத்தில் சொல்லி நோட் பண்ணிங்க. When a body is heated or cooled, the length of the body changes due to change in its temperature. இந்த டெம்பரேச்சரில் நீளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம். இதை கண்டுபிடிக்க முடியுமா சார்? ஒரு ஃபார்முலா கண்டுபிடிக்க முடியுமானா முடியும். எப்படி? எந்த ஃபார்முலாவில்? இந்த ஃபார்முலா கண்டுபிடிக்க முடியும். இது என்ன சார் ஃபார்முலா? எல்லுனா நீளம், டெல் எல் அப்படின்னா நீளத்தில் ஏற்படும் மாற்றம். அதாவது ஆரம்பத்தில் ஒரு 10 சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் 11 சென்டிமீட்டர் மாறிடுது. அப்போ 11லேருந்து 10 கழிங்க, கழிச்சிங்கன்னா 1 சென்டிமீட்டர். இதுதான் அந்த டெல் எல் அப்படின்றது. சார் எல் ஓனா சார் ஒரிஜினல் லென்த் எது? இந்த 10, அது இங்கே போடணும். இந்த ரெண்டையும் வகுத்தீங்கன்னா என்ன வேல்யூ வருதோ அது எதுக்கு நேர்த்தகவாக இருக்குமா? டெல் டி. அதாவது இது வந்து என்னென்னு பார்த்துங்கப்பா, ஆல்ஃபா எல்லுன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நம்பர், குணகம் அப்படின்னா கோஎஃபிஷியன்ட் அப்படின்வாங்க. இப்போ நம்ம அந்த நீளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை ஒரு நம்பரில் சொல்ல போகிறோம். அந்த நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த ஆல்ஃபா எல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ஆல்ஃபா எல் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீள் வெப்ப விரிவு குணகம்.
அதாவது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் லீனியர் எக்ஸ்பென்ஷன் அப்படின்வாங்க. கோஎஃபிஷியன்ட் ஆஃப் லீனியர் எக்ஸ்பென்ஷன் அப்படின்வாங்க. இதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு டெல் எல் தேவை, எல் நாட்டு தேவை, டெல் டி தேவை. எல்னா நீளத்தில் ஏற்படும் மாற்றம், டெல் டினா வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றம். ஏன்னா ஆரம்பத்தில் அந்த இரும்பு ராடு ஒரு டெம்பரேச்சரில் இருக்கும், தெர்மாமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த நீளம் கூடுறப்ப டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிருக்கும் இல்லையா, அந்த டெம்பரேச்சரையும் மெஷர் பண்ணிக்கணும். ஸோ ரெண்டையும் கழிச்சிங்கன்னா டெல் டி, நீளத்தையும் ரெண்டையும் கழிச்சிங்கன்னா டெல் எல். எல் நாட் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்த நீளம். அப்போ மீதி இருக்கக்கூடியது இந்த ஆல்ஃபா எல். இந்த ஆல்ஃபா எல் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு பேர் நீள் வெப்ப விரிவு குணகம். இந்த நீள் வெப்ப விரிவு குணகம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கே பாருங்கள், அதற்கான பதில் தான் இங்கே இருக்குது. என்ன சார் இருக்குது? ஓரலகு வெப்பநிலை உயர்வால் பொருளின் நீளத்தில் ஏற்படும் மாற்றத்திற்கும் ஓரலகு நீளத்திற்கும் இடையே உள்ள தகவு, தகவுனா பயப்பட வேண்டாம், வகுத்தல் அர்த்தம். இடையே உள்ள தகவு நீள் வெப்ப விரிவு குணகம் எனப்படும். சரிங்களா? ஸோ இதை டெம்பரேச்சர் தானே கண்டுபிடிக்கிறீங்க, அதனால் இதனுடைய எஸ்ஐல என்னன்னு பார்த்தீங்கன்னா கெல்வின் இன்வர்ஸ். Kelvin inverse. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இதை 1 பை கேன்னு எழுதுவாங்க. இந்த கே மேலே வந்துச்சுன்னா கே இன்வர்ஸ். சரிங்களா? இது எப்படி சார் நீங்களாக கே இன்வர்ஸ் சொல்கிறீங்க? நான் சொல்லலை, இந்த ஃபார்முலா பாருங்களேன். ஸோ இந்த ஃபார்முலா பதில் பாருங்கள், டெல் டி மட்டும் தான் இருக்குது. ஸோ டெம்பரேச்சருடைய எஸ்ஐயில் என்னப்பா கெல்வின் தான். ஸோ சமக்குறி மறுபக்கம் போகிறப்ப 1 பை கேன்னு வரும். ஸோ அந்த கே மேலே கொண்டு வந்தீங்கன்னா கே இன்வர்ஸ் வந்துடும். சரிங்களா? ஓகே, உங்களுக்கு லீனியர் எக்ஸ்பென்ஷன் புரிஞ்சிருச்சுன்னா மற்ற ரெண்டுமே ஈஸி. அதனால் இப்போ அரைக்குறையாக புரிஞ்சிருக்கும். நான் திரும்ப ஒரு முறை ரிமைண்ட் பண்ணுறேன், நல்லா கவனிங்க. ஒரு சாலிட் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பொருளை ஹீட் பண்ணுறப்ப லெங்க்த்தில் ஏற்படக்கூடிய சேஞ்சுக்கு பேர் தான் நீள் வெப்ப விரிவு. இது எவ்வளோ அந்த நீளத்தில் எவ்வளோ மாற்றம் ஏற்பட்டிருக்குன்றதை நம்ம கண்டிப்பாக வாயில் சொன்னால் பத்தாது, ஒரு நம்பரில் சொல்லணும். அந்த நம்பரை சொல்கிறதுக்கு பேர் தான் கோஎஃபிஷியன்ட், குணகம் அப்படின்வாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா தான் இது. அதாவது del L by L naught is equal to alpha L into del T. இதில் ஆல்ஃபா எல்ன்றது தான் நீள் வெப்ப விரிவு குணகம். சரிங்களா? அதாவது லீனியர் எக்ஸ்பென்ஷன் கோஎஃபிஷியன்ட். மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபார்முலாவில் போட்டு அப்ளை பண்ணி கண்டுபிடிக்க வேண்டியது. இதற்கு எஸ்ஐ என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 பை கேன்னு வரும். கேவை மேலே கொண்டு வந்தால் கே இன்வர்ஸ். இந்த 1 பை கே எப்படின்னு சொல்லிட்டேன். அது எப்படி சார்? திரும்ப ஒரு முறை சொல்கிறேன். இங்கே பாருங்கள், டெல் எல் அப்படின்னாலே நீளம் தான், நீளத்தில் ஏற்படும் மாற்றம். அப்போ நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். இந்த SI unit of length is metre. கீழே இந்த எல்லுக்கு என்ன வரும்? அதுவும் மீட்டர் தான் வரும். இந்த பக்கம் பார்க்குறப்ப டெல் டி இருக்குது. அப்போ டெம்பரேச்சர் எஸ்ஐ அலகு வந்து கெல்வின். இப்போ இந்த ரெண்டும் அடிபட்டு போயிடுச்சு. இந்த இடத்துல ஆல்ஃபா எல்லும் கே மட்டும் தானே இருக்குது. அப்போ ஆல்ஃபா எல் மட்டும் வேணும் அப்படின்னா கேவை மறுபக்கம் அனுப்பினீங்கன்னா 1 பை கே. இந்த 1 பை கேவை தான் இவங்க எப்படி மாற்றிருக்காங்க? கே இன்வெர்ஸ்ன்னு மாற்றி இதற்கான எஸ்ஐ அலகு கே இன்வெர்ஸ் அப்படின்றாங்க. ரைட்டுங்களா? ஓகே, இப்போ இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் சொன்னதுக்கெல்லாம் மீனிங் அங்கே கொடுத்துருப்பாங்க. டெல் எல் அப்படின்னா நீளத்தில் ஏற்படும் மாற்றம், சேஞ்ச் இன் லெங்த்.
L naught அப்படின்றது உண்மையான நீளம், ஒரிஜினல் லெங்க்த்து. டெல்டின்றது வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றம், change in temperature. Alpha L அப்படின்றது நீள் வெப்ப விரிவு குணகம், லீனியர் எக்ஸ்பென்ஷன் கோஎஃபிஷியன்ட். ரைட்டுங்களா? இப்போ ஒன்று புரிஞ்சால் அடுத்து ரெண்டுமே ஈஸி தான். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பரப்பு வெப்ப விரிவு, சூப்பர்ஃபேசியல் எக்ஸ்பென்ஷன். அது என்ன சார் சூப்பர்ஃபேசியல் எக்ஸ்பென்ஷன்? இந்த படத்தை பாருங்கள் புரியும். உள்ளே இருக்கிற சதுரம் தான் உண்மையான சதுரத்தின் பரப்பு. ஹீட் பண்ணதுனால கொஞ்சம் கூடிருச்சு, புரியுதுங்களா? இப்போ இது எவ்வளோ கூடியிருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கான ஃபார்முலா பாருங்கள். அங்கே நீங்கள் எல் போட்ட இடத்துல இங்கே ஏன்னு போட்டால் போதும். ஏன்னா எல்லுனா லெங்க்த் நீளத்தை குறிக்கும், ஏன்னா ஏரியா பரப்பை குறிக்கும். இங்கே பாருங்கள் அப்படியே தான் இருக்கும். டெல் எல் போட்ட இடத்துல டெல் ஏ, எல் not போட்ட இடத்துல ஏ not, alpha L போட்ட இடத்துல ஆல்ஃபா ஏ. டெம்பரேச்சர் ரெண்டுலேயுமே டெல் டி தான், அவ்வளோதான். பாருங்கள் சேம் அதே ஃபார்முலா இருக்கா, அவ்வளோதான். அது புரிஞ்ச இது ஈஸி. அப்போ பரும வெப்ப விரிவு ஏன் சார் உண்மையிலே ஒரு பொருளை ஹீட் பண்ண, சதுரத்தை ஹீட் பண்ண இந்த மாதிரி நாலு பக்கம் ஈவனாக போகுமா அப்படின்னா எஸ், கண்டிப்பாக ஈவனாக எக்ஸ்பென்ஷன் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பரும வெப்ப விரிவு. பரும வெப்ப விரிவு அப்படின்னா ஆங்கிலத்தில் கியூபிக்கல் எக்ஸ்பேன்ஷன். இங்கே பாருங்கள், அதையும் ஒரே ஒரு படத்தில் சொல்லிடலாம். மொதல் உள்ள இருக்க கியூப் நார்மலாக இருக்குது, ஹீட் பண்ணி கியூப் பெருசாகிடுச்சு, சரிங்களா? அப்போ இதுக்கும் அதே மாதிரி தான் வரும். ஆனால் கியூபிக்கல் பருமன் அப்படின்றப்ப ஆங்கிலத்தில் ஏ போட வேண்டிய இடத்துல எல் போட வேண்டிய இடத்துல இப்போ என்ன போடணும், வி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். சேம் அதே ஃபார்முலா, அதே டெஃபினிஷன், எது மாறப்போ கிடையாது. சார் எஸ்ஐ அலகு, சார் எஸ்ஐ அலகு மாறாது. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், இந்த ரெண்டு அடிப்பட்டு போயிடும், இங்கே டெல் டி மட்டும் தான் நிற்கும். ஸோ டினாலே டெம்பரேச்சரோட எஸ்ஐ அலகு கெல்வின் தானே. ஸோ அது மாறப்போகிறது கிடையாது, புரியுதுங்களா? அப்போ நீங்கள் நீள்வெப்ப விரிவு தெரிஞ்சிருச்சுன்னா மற்ற மூணுமே உங்களுக்கு ரொம்ப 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 ஈஸி. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன ஒரு நம்ம ஆல்ரெடி 9th ஒரு கொஸ்டின் சொல்லியிருந்தேன், அந்த கொஸ்டின் திரும்ப இங்கே ரிமைண்ட் பண்ணுறேன். என்னது கேட்க சான்சஸ் இருக்குது, என்னென்னு பாருங்கள். ஒரு சதுர வடிவில் இதை பார்த்துக்குங்க. நம்ம இப்படி படித்து வச்சிட்டோம். இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்கன்னு கேட்க மாட்டாங்க. எப்படி கேட்பாங்க தெரியுங்களா? நடுவில் ஒரு ஓட்டை இருக்குது, அதாவது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய பிளேட்டில் நடுவில் ஓட்டை இருக்குது. ஹீட் பண்ணுறப்ப இந்த ஓட்டை வந்து பெருசாகுமா சிறுசாகுமா, ஹோல் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமா கேட்டால் இப்படி கேட்பாங்க. பார்த்து நினைப்போம், ஸோ எக்ஸ்பென்ஷன் ஆகுது, இப்போ ஓட்டையுடைய சைஸ் வந்து பெருசாகுதுன்னு தான் எல்லாருமே போடுவாங்க. அப்படி போட்டால் தப்பு. ஓட்டையோட சைஸ் என்ன ஆகும், சிறுசாகும். எப்படி சார்? இங்கே பாருங்கள், இப்போ இங்கே ஓட்டை எங்கே இருக்குது. இப்போ ஹீட் பண்ண உடனே கண்டிப்பாக எல்லா டைரெக்ஷன்லையும் என்ன ஆகும், எக்ஸ்பென்ஷன் ஆகும். அதே நேரத்தில் இந்த மாதிரி ஓட்டை இருக்கிற பட்சத்தில் உள்புறம் இப்படி தான் எக்ஸ்பென்ஷன் ஆகும்.
அப்போ எல்லாமே உள்கூடி தான் எக்ஸ்பென்ஷன் ஆகுது. இது வந்து வெளிநோக்கி எக்ஸ்பென்ஷன் ஆகும், இந்த தொலை இருக்கிற இடத்துல உள்நோக்கி எக்ஸ்பென்ஷன் ஆகும். அப்போ நிச்சயமாக ஹோலுடைய சைஸ் என்ன ஆகும்? இன்க்ரீஸ் ஆகாது, டிக்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி ரீசனிங் டைப் கொஸ்டின்லாம் கேட்பாங்க. ரைட்டுங்களா? அதில் ஒரு சில பரும வெப்ப விரிவு குணகத்துடைய வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க சில மெட்டலுக்கு. என்னென்னு பாருங்கள். அலுமினியத்துக்கு 7 into 10 power -5 K inverse, brass பித்தளைக்கு 6, மிரருக்கு 2.5, வாட்டருக்கு 20.7, பாதரசத்துக்கு 18.2. இருக்கிறதுலையே எதுக்கு வந்து பரும வெப்ப விரிவு குணகம் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்லலை, ஏன்னா ஒரு ஹோம்ஒர்க் அவங்களுக்கு கொடுப்போம். இந்த 5 பொருளில் எதுக்கு வந்து பரும வெப்ப விரிவு குணகம் அதிகம்? Coefficient of cubical expansion, coefficient of cubical expansion எந்த இதுக்கு அதிகம்? இந்த 5 மெட்டலில் எதுக்கு அதிகம் அப்படின்றத எனக்கு என்ன பண்ணுங்கள், 5 மெட்டலில் 5 substance, name of the material, இந்த 5 மெட்டீரியலில் எதுக்கு வந்து கியூபிக்கல் எக்ஸ்பென்ஷன் அதிகம்ன்றதை வாட்ஸ்அப்பில் யாவது அல்லது கீழே யூடியூப்பு கீழேயாவது கமெண்ட் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா 3 எக்ஸ்பென்ஷன். இங்கே பாருங்கள், என்னென்ன எக்ஸ்பென்ஷன் பார்த்தோம்? அதாவது இந்த 3 தானே பார்த்தோம். லீனியர் எக்ஸ்பென்ஷன், கியூபிக்கல் எக்ஸ்பென்ஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர்ஃபிஷியல் எக்ஸ்பென்ஷன். இந்த மூணுமே எங்கே நடக்கக்கூடியது? திடப்பொருளில் நடக்கக்கூடியது. சாலிட் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் நடக்கக்கூடிய எக்ஸ்பென்ஷன்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திரவங்களில் லிக்விட் ஸ்டேட்டில் இந்த எக்ஸ்பென்ஷன் எப்படி நடக்கும் அப்படின்னா ரெண்டு விதத்தில் நடக்கணும். உண்மையில சொல்லப்போனால் அந்த இடத்துல அப்படியே எந்த ஒரு பாத்திரத்திலும் இல்லாமல் ஒரு பொருள் எக்ஸ்பென்ஷன் ஆச்சு அப்படின்னா அப்படி ஆகுமா? பாத்திரத்தில் ஒரு வச்சா தான் அது ஒரு வடிவத்துக்கு வரும், அப்போ தான் ஹீட் பண்ண முடியும். இப்போ குளமாக இருந்தாலும் அந்த குளத்துடைய வடிவம் இருக்குது, கடலாக இருந்தாலும் அந்த கடலுக்கு ஒரு வடிவம் இருக்குது. அப்போ கண்டிப்பாக ஒரு பாத்திரத்தில் ஃபில் பண்ண மாதிரி தான். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது எக்ஸ்பென்ஷன் ஆகிறத கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை அப்படி இல்லாமல் அந்த இடத்துல தண்ணி இருக்குது அப்படின்னா அப்படி நீங்கள் எக்ஸ்பென்ஷன் கண்டுபிடிச்சிங்கன்னா அதுக்கு பேர் தான் உண்மையான வெப்ப விரிவு. எந்த ஒரு பாத்திரத்தின் துணையின்றியும் நடக்கக்கூடிய எக்ஸ்பென்ஷனுக்கு பேர் தான் என்னது? உண்மை வெப்ப விரிவு. என்ன வெப்ப விரிவு? உண்மை வெப்ப விரிவு, ரியல் எக்ஸ்பென்ஷன் அப்படின்வாங்க. சரிங்களா? அதுக்கு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நான் சொன்ன வார்த்தை இங்கே இருக்குது, அப்படியே இருக்கும் பாருங்கள். எந்த ஒரு கொள்கலனும் இல்லாமல் நேரடியாக திரவத்தினை வெப்பப்படுத்தும் பொழுது ஏற்படுகின்ற வெப்ப விரிவு உண்மை வெப்ப விரிவு எனப்படும். உண்மையில் இப்படி நடக்குமான்னு நடக்காது, பட் இருந்தாலும் சொல்லணும் அதுக்காக. If a liquid is heated directly without using any container, then the expansion that you observed is termed as real expansion of the liquid. சரிங்களா? அப்போ இதுக்கு எஸ்ஏல என்னதான் வரும்? இதுக்கும் கெல்வின் இன்வெர்ஸ் தான் வரும். சரிங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தோற்ற வெப்ப விரிவு. இது என்ன சார் தோற்ற வெப்ப விரிவு?
நம்ம தான் சொல்லிட்டோம், பாத்திரம் இல்லாமல் தண்ணியை ஃபில் பண்ண முடியாது, அல்லது சரியான வடிவமைப்பில் ஒரு பூமி இல்லாமல் தண்ணி ஃபில் பண்ண முடியாது. அந்த தண்ணியை ஹீட் பண்ணுறீங்க, அது உண்மையான எக்ஸ்பென்ஷனான கிடையாது. ஏன்? மொதல் நீங்கள் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணுறீங்க, உள்ள தண்ணி இருக்குது. உங்களுடைய நோக்கம் தண்ணி ஹீட் பண்ணுறது தான். ஆனால் பாத்திரம் இதில் ஹீட் ஆகுமானா கண்டிப்பாக ஹீட் ஆகும். அப்போ இதை தாண்டி தான் நம்ம தண்ணியுடைய எக்ஸ்பென்ஷனை கண்டுபிடிக்கணும். அப்போ அது உண்மையான வெப்ப விரிவாக இருக்குமா அப்படின்னா இருக்காது. அப்போ இதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பேரண்ட் எக்ஸ்பேன்ஷன் அப்படின்வாங்க. என்ன எக்ஸ்பேன்ஷன்? Apparent expansion. நம்மளாம் ஒரு அப்ராக்சிமேட் வச்சுக்கிறது. உண்மையிலே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எந்த ஒரு பாத்திரத்தின் உதவி இல்லாமல் தண்ணிக்குரிய எக்ஸ்பென்ஷன் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிப்பதற்கு சாத்தியம் இல்லை. சரிங்களா? ஓகே. இப்போ இதோடைய எஸ்ஐ சார், இதுவும் கெல்வின் இன்வெர்ஸ் தான். இதுவும் என்ன தான்? கெல்வின் இன்வெர்ஸ் தான். இந்த ரெண்டுக்குமான டெஃபினிஷனை உள்ளே கொடுத்துருக்காங்க. வாட்ச் பாருங்க, ரொம்ப போய் அங்கே நம்ம என்ன பார்த்தோம்? நீளத்துக்கும் பரப்புக்கும் பருமனுக்கும் அதே தான் இங்கேயும். தோற்ற வெப்ப விரிவுனா ஃபார் எக்ஸாம்பிள் வாசிக்கிறேன் பாருங்களேன். ஓரலகு வெப்பநிலை உயர்வால் திரவத்தில் அதிகரிக்கும் தோற்ற பருமனுக்கும் அத்திரவத்தின் ஓரலகு பருமனுக்கும் இடையே உள்ள தகவு தோற்ற விரிவு குணகம் எனப்படும். அதாவது ஆக்சுவலாக எவ்வளோ இருக்கணும், ஆனால் இப்போ எவ்வளோ இருக்குது, இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய வகுத்தில் போட்டிங்க அப்படின்னா அதற்குரிய தோற்ற வெப்ப விரிவு குணகம் அப்பேரண்ட் எக்ஸ்பென்ஷன் கோஎஃபிஷியன்ட் நமக்கு கிடச்சிடும். ரைட்டுங்களா? ஓகே. அப்போ எஸ்ஐ அலகு பொதுவாக வெப்ப விரிவுன்னு வந்துட்டாலே எஸ்ஐ அலகு ஒன்றே ஒன்று தான். என்ன தான்? கெல்வின் இன்வெர்ஸ் தான். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு எஸ்ஐ அலகு கிடையாது, இவ்வளோதான் எஸ்ஐ அலகு. ரைட்டுங்களா? ஓகே. அப்போ நம்ம இந்த பார்ட் 1 வீடியோவில் திடப்பொருட்களில் ஏற்படக்கூடிய வெப்ப விரிவையும் திரவப் பொருட்களில் ஏற்படக்கூடிய வெப்ப விரிவை பற்றி பார்த்துருக்கோம். Expansion in liquid and solid பார்த்துருக்கோம். கேசியஸ் மட்டும் பார்க்கல, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் நான் அதை தனி பார்ட்டாக கொடுக்குறேன். ஏறக்குறைய அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் கொடுத்து என்னால் பாடத்தை முடிக்க முடியும். ஸோ கடைசி நிமிடங்களை வந்து பல மாணவர்கள் தவறு விடுவாங்க வீடியோவில்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் நான் அடுத்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் நடத்திடுறேன். சரிங்களா? வாயுக்களின் அடிப்படை விதிகள், பாயில் விதி, சாரஸ் விதி, அவகாட்ரோ விதி, இந்த 3 விதியும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடிக்கடி இதில் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால நான் அடுத்த வீடியோவில் அதை உங்களுக்கு கொடுக்குறேன். அநேகமாக அடுத்த வீடியோவில் 10th பாடத்தை முடிச்சிடலாம். ரைட்டுங்களா? நல்லபடியாக படிங்க. Thank you, thank you to all.